வணக்கம், நான் உங்கள் Astrology Professor Doctor Vimalan. ஆய்வேட்டில் ஜோதிடத்தில் இது அஞ்சாவது பார்ட்டு. பொதுவாக வந்து ஜோதிடத்தை வெளியூர், வெளியிடம், வெளிநாடுல இருந்து தான் வருது. பட் இந்தியாவை பொறுத்த வர வரைக்கும் வேத காலத்துல இருந்து தான் ஜோதிடம் வர்றதாக வரலாறு. இந்த வரலாறுல ஒரு உண்மை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, வேதத்திலிருந்து ஜோதிடம், வேத ஜோதிடம், வேதிக் Astrology அப்படின்னு சொல்றாங்க. அது சொல்றது என்னமோ உண்மைதான். ஆனா அந்த வேதத்துல இருக்கக்கூடிய இந்து சமய வேதம்னுவோம். பட் இந்து சமயம் இன்னைக்கு ஆறு மதங்களுடன் கூடிய சமயமாக இருக்கு. பட் ரிக்கு, யஜுர், சாம, அதர்வ வேதம்ங்கிற அந்த நாலு வேதம் மற்ற அஞ்சு சமயங்களுக்குள்ளேயும் சம்பந்தப்படாது, வரவே வராது. சைவ மதம், லிங்கத்தை வணங்குற சைவ மதம், பெருமாளை வணங்குற வைணவ மதம், ஆஹ் இது முருகரை வணங்குற ஆஹ் கௌமாரம், காணாபத்தியம் கணபதி வணங்குறது சாக்த வழிபாடு, ஆஹ் ருத்ர வழிபாடுன்னெலாம் சொல்லக்கூடிய அதுல எல்லாம் வரல. அங்க இருக்கிற ருத்ர வழிபாடே வேற. எங்க ரிக்கு, யஜுர், சாம, அதர்வத்துல இருக்கக்கூடிய ருத்ரர்கள் ஏகாதச ருத்ரர்கள்னு சொல்லுவோம், பதினோரு ருத்ரர்கள் அங்க வேற. ஏன்னா இங்க இருக்க இந்த மதம் எல்லாம் வேற. இந்த மதத்துக்கும் அந்த மதத்துக்கும் துளி கூட சம்பந்தம் கிடையாதுங்க. அந்த மத கடவுளே வேறங்க. அந்த கடவுளை இந்தியர்கள் இருக்கக்கூடிய இந்தியர்கள் வணங்கி இருக்கலாம். ஏன்னா வாஜ்பேயிங்கிற பேரெல்லாம் நம்ம பார்க்கிறோம். பட் தமிழர்கள் வணங்கியதாக வரலாறே கிடையாதுங்க. ஏன்னா அவங்க வணங்க முடியாது, எல்லாருமே சூத்திரர்கள். அவங்க எப்படி அந்த பிராமணிய கடவுளை வணங்கியிருக்க முடியும்? அந்த ஹோம குண்டத்தை வளர்த்து பசுமாட்டை பலி கொடுத்திருக்க முடியும்? அது நடக்காத விஷயமாக இருக்கு, அதை விட்டுருவோம். அப்ப வேதத்துல இருக்கிறது என்ன அப்படின்னா, வேதத்துல ஆறு அங்கங்கள் சொல்றாங்க. சிக்ஷை, வியாகரணம், சந்தஸ், நிருத்தம், கல்பம், ஜோதிஷம் அப்படின்னு. இல்ல சிக்ஷை, வியாகரணம், சந்தஸ், நிருத்தம், ஜோதிஷம், கல்பம்னுவாங்க. ஜோதிஷம் கண் போன்றது வேதத்துக்கும்பாங்க. கண் போன்றது அப்படின்னு உடனே அது காலத்தை உணர்த்துவது அப்படின்னு சொல்லி மேல இருக்கக்கூடிய வானசாத்திர அமைப்புகள்ல ஒரு குரூப், அதாவது வந்து வேதங்கள் மைக்ரேட் ஆன பீப்புள்ஸ்ல வருது. ஈரான் ஈராக்ல இருந்து மைக்ரேட் ஆகி இந்து குஷ் மலைக்கு வந்து இண்டோ ஈரானியன் வந்து இண்டோ ஆரியனா மாறுறான். அப்புறம் கங்கை சமவெளிகள்ல ஆரியனாக மாறிடுறாங்க. Indo European, Indo Iranian, Indo Aryan, then Aryan மாறுறாங்க. அவங்களுடைய வணக்க வழிபாட்டு முறைகள்ல வந்து இது ஹோமகுண்டம் போட்டு வணக்கம், நெருப்பை வச்சு வணங்குவாங்க. அவர்களுடைய வேள்வி குண்டத்துல பலியிடக்கூடிய காலங்களை பற்றி உணர்வதற்காக அங்க இந்தோ ஈரானியன்ல தெரிஞ்ச அந்த வானச்சாத்திரம், சால்டியன்கள் என்கக்கூடிய கொஞ்சம் வானச்சாத்திரத்தை எடுத்துக்கிட்டு தான் இங்க வர்றாங்க. அந்த வானச்சாத்திரம் தான் அங்க இருக்கு. யாஜுச ஜோதிஷான்னு அதுக்கு பேருங்க. அதை வேதாங்க ஜோதிடம் சொல்லி சொல்லுவாங்க. மகரிஷி லகதா அதை முறைப்படுத்தினதாக அங்க இருக்கு. இன்னமும் நீங்க இதுல போட்டு பார்த்தா கிடைக்கும். ஆக அங்க நீங்க நம்ம பலன் கூறக்கூடிய ஜோதிஷத்துக்கு வேதத்துக்கு சம்பந்தம் இல்லைங்க. அப்படிலாம் ஒண்ணும் கிடையாதுங்க. இவங்க வேத ஜோதிடம் சொல்லுவாங்க. அதுக்கு என்ன பண்றது? ஒரு பேரை கிளப்பியாச்சு. ஜோதிஷம்னா ஒளி, ஒளி பற்றிய சாத்திரத்தை அந்த இதுல சொல்லியிருக்காங்க. ஒளி மாற்றங்கள் என்ன நடக்குது அப்படின்னு வானச்சாத்திரத்தை பார்த்திருக்காங்க வேதத்துல. ஆனா ஆனா இங்க இருக்கிறவங்க நம்ம வந்து அதே இதை ஒளியை பற்றிய சாத்திரத்துல நம்ம பலன்கள் கூறக்கூடியதை அதே Astrology அப்படின்னு எடுத்துக்கிட்டோம், ஜோதிஷ சாஸ்திரம்னு. அதனால இந்த ரெண்டுக்கும் உண்டான வித்தியாசம் தெரியாம குழப்பமாகறாங்க ஆஹ் சில அறிஞர்கள். பட் ஆனா ஆய்வான அறிவருக்கு அறிஞர்களுக்கு முடிவு தெரியும், அது வேற இது வேற இருக்கட்டும். அது மூலமாக உள்ள வந்தாலுமே அது வந்தது வந்து கிமு ரெண்டாயிரம்ன்றாங்க. ரிக்வேத காலங்கள் கிமு ரெண்டாயிரம், அதுக்கு அடுத்தாப்புல யஜுர்வேத காலங்கள், அப்புறம் சாமவேத காலம், அப்போ அவர் அஜ அதர்வ வேத காலங்கள்னு காலங்கள்னு சொல்றாங்க. இருந்தாலும் இது வந்து கொண்டு இருக்கிறப்ப இதுக்கு இடையில நமக்கு வந்தது கிபி ஐநூறுல தானே நம்மகிட்ட புக்கே வருது. வேதம் வந்தே ரெண்டாயிரம் வருஷத்துக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு பின்னாடி தான் முழுமையான ஜோதிட நூல் பிருகத் ஜாதகம் உருவாகுது, யவன தாஜிகம் உருவாகுதுன்றதை எடுத்துக்கிறோம். எனவே நாம வந்து அங்கிருந்து ஜோதிடம் எல்லாம் வந்தது அப்படிங்கிறத நம்மளால ஏத்துக்க முடியும். ஏன்னா இல்லை, அங்க இருந்தாதான் படிச்சு பார்ப்போமே. அதனால நம்ம ஜோதிடம் தனியாக வளருது. இது வந்து வளர்றதுன்னா கிரேக்க தழுவல்கள், நம்மளுடைய வணிகர்கள் இங்கிருந்து போறவங்க அங்கிருந்து வர்றவங்க, அவங்களுக்கு கிடைச்ச சில விஷயங்கள் அதை ஒன்றாக கொடுத்து அந்த அதை ஒன்றாக எடுத்து அதன் மூலமாக பலன்களை தெரிவிக்கக்கூடிய அடிப்படையில வருது. இப்படி வர்றப்ப பூராமே சமஸ்கிருதத்துல வருது. இந்திய ஜோதிடத்தினுடைய தலையெழுத்தே ஜம சமஸ்கிருத நூல் தான், வடமொழி நூல் தானே தவிர தமிழுக்கு ஒரு துளி கூட ஜோதிடம் கிடையாதுங்க. பதினெட்டாம் நூற்றாண்டுல உருவானது. அதை பத்தி விளக்கம் போடுறேன். இப்போ உங்களுக்கு வந்து இந்த வரலாற்று ரீதியாக பார்க்கும்போது நம்மளுடைய ஜோதிட சாத்திரம் வந்து வேதங்களை சொன்ன விற்பன்னர்கள்ட்ட இல்லை, வேதம் இல்லாத ஜோதிட விற்பன்னர்கள் இதை உருவாக்குறாங்க. அந்த உருவாக்குறவங்களுடைய டைட்டிலை உங்களுக்கு நாளைக்கு சொல்லிடுறேன். பட் நாங்க இப்போதைக்கு வராகமிகிரரை எடுத்திருக்கோம். இந்த அஸ்ட்ரானமி ஒர்க்கையும் இவங்க நிறைய பண்ணியிருக்காங்க. இந்த சான்ஸ்கிரிட் ரிஷிகள், இந்தியன் சான்ஸ்கிரிட் வந்து அஸ்ட்ரானமி ஒர்க்கும் நடந்துகிட்டு இருக்கு. அதே சமயத்துல Astrology ப்ரெடிக்ஷன்ஸ் ஒர்க்குக்கும் புக்கு போட்டிருக்காங்க. அவங்க தான் போட்டிருக்காங்களே தவிர வேதத்துல இருந்து வந்ததை பத்தி அவங்க பேசவே இல்லை. எனவே இவங்களுக்கு எப்படி ஜோதிடம் வருது அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ச்சி பெற்ற அடிப்படையில அங்கிருந்து கொஞ்சம் இங்கிருந்து கொஞ்சம் அங்கிருந்து கொஞ்சம் அறிந்த அறிந்த விஷயங்கள் தன் அறிவை கொண்டு ஆரியப்பட்டியம் தான் இந்தியாவினுடைய முதன்மையான ஆஹ் வானசாத்திர நூல்னு எடுத்திருக்கிறோம். ஏன்னா அதுக்கு முன்னாடி யாரும் அந்த வானசாத்திர நூலை உருவாக்கவில்லைன்ட்டோம். அப்ப அவருக்கு பின்னாடி ஆரியப்பட்டியத்துக்கு பின்னாடி வானசாத்திர நூல்கள் எப்படி இருக்கும், அதே மாதிரி நம்மளுடைய ஜோதிட சாத்திர நூல்கள் எப்படி இருக்குங்கிறதுக்கு நாளைக்கு நாளையில இருந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு லிஸ்ட் போடுறேன். இது அழகான புக்கில் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய Pollachi Mahalingam general editor general எடிட்டரா இருந்திருக்காரு. அந்த புக்கு இந்தியன் அஸ்ட்ரானமினே இருக்கு. அவங்க கொஞ்சம் நல்லாவே ஆய்வு செஞ்சு கொடுத்துருக்காங்க. மானு மானுடர்கள் பல மானுடர்களுக்கு பயனுள்ள செயல்கள் செயல்களை செஞ்சுட்டு போயிருக்காங்க. அந்த புக்கில் இருந்த விவரங்களை கொஞ்சம் உங்களுக்கு எடுத்து சொல்றேன். நன்றிங்க, நன்றிங்க.